திருப்பத்தூர் அடுத்த நத்தம் பகுதியில் ஊராட்சி செயலக கட்டிடத்தை காணொலி காட்சி மூலம் தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டம் நத்தம் ஊராட்சிக்கு ஊராட்சி மன்ற கட்டிடம் ரூபாய் 40 லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்டு இன்று தமிழக முதல்வர் மு.க.ஸ்டாலின் அவர்களால் காணொலி காட்சி மூலம் துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர் பாண்டியன் தலைமை தாங்கினார். திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் சூரியகுமார், மாவட்ட திட்ட இயக்குநர் செல்வராசு, மாவட்ட வருவாய் அலுவலர் வளர்மதி, கோட்டாட்சியர் பானு, கந்திலி ஒன்றிய குழு தலைவர் திருமதி மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய மாவட்ட ஆட்சியர், தலைமை ஊராட்சியில் அனைத்து விதமான வசதிகளுடன் புதியதாக ஊராட்சி செயலக கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. பல்வேறு கட்டமைப்புகளுடன் இந்த கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. பெண் கல்வி என்பது மிக முக்கியமானது. பெண் குழந்தைகளை படிக்க வைப்பதால் நாடு வளர்ச்சி அடையும் என்றார். அடுத்ததாக குழந்தை திருமணங்கள் தடுக்க அனைவரும் உறுதி எடுக்க வேண்டும். குழந்தை திருமணங்களால் பல்வேறு பிரச்சனைகளை பெண் குழந்தைகள் சந்திக்க நேரிடுகிறது. குழந்தை திருமணத்தை நடத்துபவரும் மற்றும் திருமணத்திற்கு சென்றவர்கள் என அனைவர் மீதும் சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். கல்வி ஒருவரின் அறிவை வளர்க்கத்தானே தவிர வேலைக்கு அல்ல. அதனால் கல்வி கற்க வேண்டும். பிளாஸ்டிக்கை எரிப்பதால் டையாக்சின் என்ற ஒருவித நச்சு காற்றில் கலக்கிறது. அதனால் மக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படும், புற்றுநோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. அதனால் பிளாஸ்டிக்கை தவிருங்கள். இறுதியாக ஊராட்சி மன்ற தலைவர் ரங்கசாமி குமார் நன்றி கூறினார். எமது செய்தியாளர் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருந்து நா. வெங்கட்.
இல்லைண்ணா, பட்ஜெட் சொல்லிக்கிட்டாங்க சார்.
இன்று காலை 10:30 மணி அளவில் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வருகின்ற குழந்தை நேய
திட்ட அலுவலர் அவர்களே, இணை இயக்குனர் ஊராட்சிகள் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற
கழக செயலாளருமான வழக்கறிஞர் குணசேகரன் அவர்களே, உதவி செயற்பொறியாளர் அவர்களே, ஆத்மா குழுவினுடைய கலந்து கொண்டிருக்கின்ற கழக மூத்த முன்னோடி முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் ஒன்றிய குழு தலைவர் அண்ணன் ராஜமாணிக்கம் அவர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த கிராமத்துக்கும்
ரெண்டு பேரும் மூணு பேரும் வாங்க, டக்குன்னு வாங்க, சீக்கிரமா மேலே ஓடிய ஓடிய ஓடிய. இவங்க கிட்ட இருந்து சொல்ல மாட்டோம் மாட்டோம் அப்படி.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சியர் திருக்கரங்களாலும் மாண்புமிகு thirupathur சட்டமன்ற உறுப்பினர் திருக்கரங்களாலும் வழங்கப்படுகிறது.
ஒரு ரெண்டு பேர் வாங்கம்மா மேலே அப்படியே. ஏம்மா வாம்மா மேலே.
இப்படி வாம்மா, மேலே போயிட்டா.
ஏம்மா போடுங்கம்மா. வாமா வாமா, மஞ்சள் பையன்.
அப்படியே சும்மா வச்சுக்கோமா.
மேல தூக்கி, மேல தூக்கி பிடிங்க, மேல தூக்கி உயர்த்தி பிடிங்க.